கோடீஸ்வரர்கள் ஏன் கோடீஸ்வரர்களாக இருக்காங்க, சாதாரண மனிதர்கள் ஏன் அப்படி இருக்காங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற உளவியல் ரகசியங்களை இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹாய் காய்ஸ், பொதுவாக நம்ம பணம் காசுன்னு வந்த கணக்கு வழக்கு எண்கள்னு தான் நினைப்போம். ஆனால் இந்த புக்கை எழுதின மோர்கன் ஹவுசல் என்ன சொல்கிறாருன்னா, நம்மளோட நிதி விஷயங்கள் எல்லாமே நம்ம மனசை பொறுத்து தான் இருக்குது. நம்ம எப்படி யோசிக்கிறோம், எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்மளோட பண விஷயங்களை முடிவு பண்ணுது. முக்கியமாக அவர் சொல்கிறது என்னன்னா, பணம் சம்பாதிக்கிறது ஒரு விஷயம், அதை தக்க வச்சுக்கிறது அதை விட முக்கியம். நிறைய பேர் சம்பாதிச்சிருவாங்க, ஆனால் ஏதாச்சும் தப்பு பண்ணி எல்லாத்தையும் இழந்துருவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க புத்திசாலித்தனமாக முடிவெடுக்க மாட்டாங்க, உணர்ச்சிகளுக்கு அடிமையாகி முடிவெடுப்பாங்க. அப்புறம் இந்த புக்கில் நிறைய சின்ன சின்ன கதைகள் மூலமாக சில முக்கியமான விஷயங்களை சொல்கிறாரு. அதில் ஒன்று என்னன்னா, ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் வேற வேற மாதிரி இருக்கும். இப்போ நான் பணத்தை எப்படி பார்க்குறேனோ அது என் சின்ன வயசில் நான் பார்த்த விஷயங்கள், என் அனுபவங்கள், இதையெல்லாம் பொறுத்து தான் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பணத்தை எப்படி பார்க்குறீங்கங்கிறது உங்கள் அனுபவத்தை பொறுத்து இருக்கும். அதனால் ஒருத்தர் எடுக்கிற முடிவு இன்னொருத்தருக்கு தப்பாக தெரியலாம். யாரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அதிர்ஷ்டமும் ரிஸ்க்கும் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். சில பேர் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க, ஆனால் அவங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னா முன்னேற முடியாது. அதே மாதிரி சில பேர் ரிஸ்க் எடுப்பாங்க, அது அவங்களுக்கு சாதகமாக போயிடும். ஆனால் இது எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. நம்மளோட கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களை பற்றி நம்ம ரொம்ப கவலைப்படக்கூடாது. அடுத்தது ரொம்ப முக்கியம், பொறுமை. பணம் சம்பாதிக்கிறதுக்கு பொறுமை ரொம்ப அவசியம். இன்னைக்கு போட்டால் நாளைக்கே பணக்கார ஆயிடணும்னு நினைக்கக்கூடாது. சின்ன தொகையாக இருந்தாலும் தொடர்ந்து சேமித்து அதை நல்ல முதலீடு செஞ்சால் அது பல வருஷங்களில் ஒரு பெரிய தொகையாக மாறும். கூட்டு வட்டி பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுதான் இங்கே ஹீரோ. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நமக்கு எவ்வளவு பணம் இருந்தால் போதும்னு ஒரு கணக்கு வச்சுக்கணும். நிறைய பேருக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் போதும்னு தோணவே தோணாது. இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது ரொம்ப ஆபத்தானது. இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருக்க கற்றுக்கணும். கடைசியாக அவர் சொல்கிறது என்னன்னா, நம்ம பணம் சம்பாதிக்கிறது எதுக்கு? பெரிய பங்களா வாங்கவா, இல்லைன்னா பெரிய காரில் சுத்தவா? அதெல்லாம் ஒரு காரணம் தான். ஆனால் உண்மையிலேயே பணம் நமக்கு கொடுக்கிற சந்தோஷம் என்னன்னா, நம்மளோட நேரத்தை நம்ம இஷ்டப்படி செலவு பண்ணுறது தான்.
யாருக்கும் கீழே வேலை செய்யாமல் நமக்கு பிடிச்சதை செய்கிற சுதந்திரம் கிடைக்கிறது தான் பணத்தோட உண்மையான மதிப்பு. ஸோ இந்த புக்கில் அவர் ரொம்ப சிம்பிளாக ஆனால் ரொம்ப முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காரு. நீங்களும் ஒரு தடவை படித்து பாருங்க. உங்கள் பண விஷயங்களை நீங்கள் பார்க்குற விதமே மாறலாம். உங்கள் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் எதுவும் என்னை பணக்காரனாக ஆக்கிடாது. <laughs> ஆனால் அதை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் வரும். அந்த சந்தோஷத்துக்காகவாவது ஒரு லைக் போட்டு போங்க. நன்றி.